In the last 5 years, 81% of the military hardware that Pakistan is getting is all Chinese, 81% of that.
Deputy Chief of Army Staff Lieutenant General Rahul Singh அவரோட சமீபத்திய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது மிகவும் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. காரணம், இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம சைடு நடந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை பற்றியும் மற்றும் ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுக்கு துருக்கி மட்டும் உதவி செய்யல, ஒரே நேரத்தில் 3 கண்ட்ரிஸோட இந்தியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும், அண்ட் ஃபைனலி இந்தியாவோட ஹைலி பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்களை பாதுகாக்கிறதுக்கு போதுமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சமீபத்தில் நடந்த இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது ஆப்ரேஷன் சிந்தூரோட சக்ஸஸை பற்றி பேசாமல் இந்த சக்ஸஸை தொடர்ந்து எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலான்ற சில கீ நெகட்டிவ் பாயிண்ட்ஸையுமே பேசியிருக்காங்க. ஒரு ஆப்ரேஷன், வார் ஆர் பேட்டில் அப்படின்னு சொல்லி நம்ம எதை எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு அதை அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுறக்கூடாது. நம்ம எந்த இடத்துல எப்படி ஜெயிச்சிருக்கோம் மற்றும் நம்மளோட சிறு சிறு தோல்விகள் என்ன, எதில் நம்ம லேக் ஆகிறோம் அப்படின்றத வெளிப்படையாக சொன்னோம்னா மட்டும்தான் இன்னும் நம்மளோட ஆர்மியை மெருகேற்றி கொண்டு போய் ஒரு பர்ஃபெக்டான ஃபைட்டிங் ஃபோர்ஸாக உருவாக்க முடியும். அந்த விதத்தில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். நம்மக்கிட்ட பப்ளிக்காக வந்து இவ்வளோ கீ நெகட்டிவ் பாயிண்ட்ஸை சொல்கிறாங்க அப்படின்னா இன்டர்னலாக ஆர்மிக்குள்ளே இதை விட இன்னும் அதிகமான பாயிண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதே, வெளிப்படையாக வந்து இதெல்லாம் பாகிஸ்தானியர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே இவ்வளோ நல்ல ப்ராக்டிக்கலான சில எக்ஸாம்பிள்ஸோட ஓப்பனாக சொல்கிறாங்கன்னா இன்டர்னலாக ஆர்மியில் இதை விட அதிகமாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அதிகமாக நம்மளோட ஆப்ரேஷன் எஃபெக்டிவ்னஸ் எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துல நம்ம டிஃபால்ட் ஆனோம் அப்படின்றத பற்றி தெளிவாக பேசியிருக்காங்கன்றது வெளிப்படையாக தெரியுது. அப்படி இவரோட ப்ரெஸ் ப்ரீஃபிங்கில் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கப்படுது. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தானுக்கு எந்தெந்த நாடுகள் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தானியர்கள் கிட்டத்தட்ட 81% யூஸ் பண்ணக்கூடிய மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே சீனா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக சீனா சப்போர்ட் பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சது தான். பட் எல்லாரும் அன்எக்ஸ்பெக்டடாக நினச்சது துருக்கி. துருக்கி டிப்ளமேட்டிக்கலாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மிலிட்டரி ஆப்ரேஷனில் உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்து உதவி செய்வாங்க அப்படின்றத யாரும் நினச்சி பார்க்கல. டிஃபென்ஸ் கம்யூனிட்டிக்கே இது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. சும்மா பேச்சுவார்த்தையில் டிப்ளமாசியில் தான் துருக்கி எப்பயுமே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் இந்த தடவை டேரெக்டாகவே அவங்களோட ட்ரோன்ஸை சப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களோட அன்மேன்ட் ஏரியல் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா சிறிய லெவல் ஆமினிஷன்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடிய ட்ரோன் மேனுஃபேக்சரர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பாகிஸ்தானுக்கு ட்ரோன்ஸை சப்ளை பண்ணியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ், ஒன்றோ ரெண்டோ கிடையாது. அவ்வளோ தூரம் அதிகமான சப்போர்ட்டுன்றது துருக்கி கிட்டேருந்து வந்திருக்கு. இப்போ சைனாவோட சப்போர்ட் அப்படின்னு பார்க்குறப்ப மேலோட்டமாக எல்லாரும் கெஸ் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஃப்ளிக்ட்டுக்கு முன்னாடி சைனீஸ் சப்போர்ட் அப்படின்றது அதிகமாக இருக்கும். பாகிஸ்தானை போருக்கு தயார்படுத்துவாங்க, தயார்படுத்திட்டு போர் வந்ததுக்கப்புறமா அவங்களோட சப்போர்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவாங்க அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்தது. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஆரம்பத்தில் 81% மிலிட்டரி சப்ளைஸ் பாகிஸ்தானுக்கு சீனா கிட்ட இருந்தால் வந்திருக்கு. ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சைனீஸ் சப்ளைடு PL-15 ஏவுகணையாக இருக்கட்டும், இல்லை JF-17ஸாக இருக்கட்டும், J-10Cஸாக இருக்கட்டும், இது எல்லாமே லோனில் கொடுக்கப்படுது. காசு கொடுத்து கூட அவங்க வாங்கலை, பேசிக்கலி ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்தியாவை அடிப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு முக்கியமான பாயிண்ட்னால. இப்போ சீனர்களோட இந்த ஆயுதங்கள் சப்ளைன்ற சப்போர்ட்டு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருந்தப்ப இல்லை, ஆப்ரேஷன் நடக்கிறப்ப வேறு விதமாக அவங்களோட சப்போர்ட்டை குறைச்சிக்கிட்டாங்க. அதுதான் recons and surveillance support. So சீனர்களோட சப்போர்ட்டை பற்றி ஒரு உதாரணத்தோட டெபுட்டி சீஃப் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, DGMO லெவலில் டாக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. சீஸ்ஃபயரை நோக்கி ரெண்டு நாட்டோட ஆர்மியில் இருக்கிற கீ அஃபீஷியல்ஸும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசுகிறப்ப பாகிஸ்தானியர்கள் நம்மளோட ஏரியல் அசட்ஸ்லாம் எங்கே இருக்குது, அந்த ஏரியல் அசட்ஸுக்குலாம் என்னென்ன மிஷின் அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம கொடுத்துருப்போம் அப்படின்றது முதற்கொண்டு கெஸ் பண்ணி, எக்ஸ் ஏரியாவில் இருக்கிற உங்களோட சுக்காய் ஃபைட்டர் ஜெட்ஸ் எங்களோட இந்த ஏர்பேஸையோ இல்லை மிலிட்டரி பேஸையோ டார்கெட் பண்ணியிருக்கு. இந்த சுக்காய் ஃபைட்டர் ஜெட்ஸை நீங்கள் வேறு ஏதாவது பொசிஷனுக்கு மாற்றிருங்க, அப்போ தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஏன்னா நீங்கள் எங்கள் கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு எங்கள் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஸ்டாண்ட்ஸ் வந்து பாகிஸ்தானியர்கள் கொடுத்துருக்கு சீனா. ஸோ இவ்வளோ தூரம் சர்வைலன்ஸ் அப்படின்றது சீனர்களால் பாகிஸ்தானியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அஃப்கோர்ஸ் பாகிஸ்தானியர்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே சுக்காய் விமானங்கள் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் அவங்கள நோக்கி குண்டு போட போகுது அப்படின்றதும் தெரியும். பட் பாகிஸ்தானியர்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு அங்கே இருக்குது அப்படின்றது தான் தெரியும். பட் என்ன இருந்தாலும் இந்த சர்வைலன்ஸ் கேப்பபிலிட்டி அப்படின்றத சீனர்கள் பாகிஸ்தானியர்களுக்கு முழுமையாக 100% கொடுத்துருக்காங்கன்றது இந்த ஒரு இன்சிடென்ட்லேருந்து நமக்கு தெரிய வந்திருக்கிறதா டெப்யூட்டி சீஃப் பப்ளிக்காக சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஸ்பெக்குலேஷன்ஸ்லாம் கிடையாது, இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது, பப்ளிக்காகவே வந்து இதான் நடந்துச்சு அப்படின்றத போட்டு உடைக்கிறாரு. ஸோ சீனர்களோட சப்போர்ட்டுன்றது பாகிஸ்தானியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீ என்ன பண்ணு, இந்தியாவை வீக்கன் பண்ணணும், அதனால உனக்கு ஆயுதங்கள்லாம் கொடுக்குறேன், நீ போய் சண்டை போடு. ஆனால் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா உனக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு இந்தியாவோட மார்க்கெட்டு முக்கியம், பட் உனக்கு தேவையான ரீகான் சப்போர்ட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஸ்டாண்ட்ஸை வந்து சீனர்கள் காட்டியிருக்காங்கன்றது இதுலேருந்து நமக்கு நல்லா தெரியுது. அடுத்தபடியாக நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பற்றி பேசுகிறப்பயே ஒரு முக்கியமான கீ பாயிண்ட்டை பேசியிருப்பார். இஸ்ரேல் வந்து ரொம்ப ஃபோர்ட்டிஃபைடாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் கணக்கில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா. சில பேர் உடனே கிளம்பி வருவாங்க அயன்டோம் பித்தளடோம் அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே one of the best air defence systems Israel கிட்ட தான் இருக்குது.
எஸ், அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை தாண்டி நிறைய பலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளே நுழைஞ்சிருக்கு சிட்டிக்குள்ளே. இருந்தாலும் இஸ்ரேலை விட பெஸ்ட்டாக யாருக்கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் கிடையாது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை தாண்டி பலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒரு சிட்டியை அடிக்குது, ஜெருசலம் அடிக்குது, ஆர் இஸ்ரேல் அடிக்குது அப்படின்னா அதே நிலைமை தான் உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே. இன்ஃபேக்ட் அதை விட மோசமான நிலைமை தான் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே. ஏன்னா அவங்கள தாண்டி வேறு யாருக்கிட்டையும் ஏர் டிஃபென்ஸ் டெக்கு கிடையாது. நான் சொல்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ், ரஷ்யா, ஈரான் எல்லாரையும் சேர்த்து தான், இந்தியா எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, நம்ம ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய ஏரியா லேண்ட் மாஸ்ன்றது ரொம்ப அதிகம். இஸ்ரேல் மாதிரியான ஒரு சின்ன கண்ட்ரியை ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை நிறைய இடத்துல பொசிஷன் பண்ணி அப்படின்னா அது ரொம்ப சுலபம். ஏன்னா லேண்ட் மாஸ் கம்மியாக இருக்குது. பட் நம்மளோட சிட்டிஸ் எவ்வளோ பெருசு, நம்மளோட கண்ட்ரி எவ்வளோ பெருசுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவ்வளோ பெரிய கண்ட்ரியை ஒரு ப்ரொடெக்ஷனான ஒரு ஏரியாக்குள்ளே கொண்டு வரதுன்றது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அதை அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அப்படி அவர் சொல்கிறப்ப நம்ம இப்போதைக்கு பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில highly populated areas, for example மும்பையாக இருக்கலாம், டெல்லியாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம், இந்த மாதிரி பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நம்ம கொண்டு வரணும். அந்த சிட்டிஸுக்காவது at least individual air defence systems இருக்கணும். எப்படி நம்ம ஒரு ஏர்பேஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் தனியாக வச்சுருப்போமோ அதே மாதிரி இந்தந்த சிட்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சுருக்கணும் அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார். இன்ஃபேக்ட் மொத்த கண்ட்ரியே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பிஎம்டி இருக்குது, பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்ன்றது இருக்குது. ஆனால் பிஎம்டின்றது ஓவராலாக டோட்டல் கண்ட்ரிக்கும் பலிஸ்டிக் மிசைல்ஸ் கிட்ட இருந்து தான் ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். சிறிய லெவல் ட்ரோன்ஸோ இல்லை சின்ன சின்ன க்ரூஸ் மிசைல்ஸையோ நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா இண்டிவிஜுவலாகவே இந்தந்த சிட்டிஸுக்கு வந்து நம்ம ப்ரொடெக்ஷனை கொடுக்கணும் அப்படின்றத அவர் கீ பாயிண்ட்டாக சொல்லியிருப்பார். இந்த பாயிண்ட்டை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். அது என்னென்னா, இப்போல்லாம் ஒவ்வொரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரியை வந்து ரொம்ப சுலபமாக அடிக்கிறாங்க. அது இந்த மாதிரி பலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா, அந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை பயன்படுத்தி ரொம்ப சுலபமாக அடிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நகரங்களை தான் குறி வைக்கிறாங்க. இப்போ ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துகிறப்பயே உங்களுக்கு தெரியும், மிலிட்டரி டார்கெட்ஸை அக்யூரேட்டாக அடிக்க முடியல. ஸோ என்ன பண்ணுறாங்க, சிட்டிஸை ஒட்டு மொத்தமாக தரமாட்டமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி மேலே பண்ணுறப்ப அதை பார்த்துட்டு எல்லா கண்ட்ரியும் ஆரம்பிப்பாங்க. கூடிய சீக்கிரம் உலகத்தில் ஒரு சிட்டி மேலே தாக்குதல் நடத்துறதுலாம் சர்வசாதாரணமாக ஆகிப்போயிரு. எப்படி ரஷ்யா கியேவ் மேலே பண்ணி பிள்ளையார் சொல்லி போட்டாங்களோ அதே மாதிரி இப்போ இஸ்ரேல் மேலே ஈரான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராகவும் பண்ணும். அதாவது பாகிஸ்தானோட சீப்பான க்ரூஸ் ஏவுகணைகளோ இல்லை பலிஸ்டிக் ஏவுகணைகளோ கண்டிப்பான முறையில் நம்மளோட சிட்டிஸை கன்வென்ஷனல் வார்ஹெட்ஸை கொண்டு தாக்குதல் நடத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. ஸோ ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாஸ், பார்டரை ஒட்டி இருக்கிறது இல்லை பார்டரை தள்ளி இருக்கிறது, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த த்ரெட் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி அந்தந்த சிட்டிஸுக்கு தேவையான வான் பாதுகாப்பு அமைப்புகளை நம்ம கொடுத்தாகணும் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ இந்த காணொலியில் சில முக்கியமான கீ ஃபேக்ட்ஸை, கீ பாயிண்ட்ஸை வந்து நம்ம மேலோட்டமாக இருந்து பார்த்துருப்போம். அடுத்தடுத்து தொடர்ந்து வரும் காணொலிகளை நம்ம என்ன பார்ப்போம்னா, இன்டெப்த்தாக எந்தெந்த சிஸ்டம்ஸ் எப்படி எப்படி பயன்படுத்தலான்றத ஒரு பார்ட் பை பார்ட்டாக பார்க்கலாம். இது முதல் பாகமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்கள் மற்றும் உங்களோட ஒப்பீனியன்ஸ், ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த விஷயம் நம்ம பெட்டராக பண்ண வேண்டியது இருக்குது, இந்த டெக்கில் வந்து நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்த்து எனக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். ஸோ உங்களோட கருத்துக்களை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த காணொலிகளும் நம்மளோட சேனலில் போடுவோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.